இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
எல்லாருக்கும் தெரிந்த மலை திருத்தலம் ஒன்று சிவகங்கை மாவட்டத்திலே இருக்கிற குன்றக்குடி என்று சொல்லத்தக்க அழகான திருத்தலம். மலையின் மேலே முருகப்பெருமான் காலகாலமாக கோயில் கொண்டு அடியவர்களுக்கு அருள் பாலித்து வருகிறான். எந்த வேண்டுகோளாக இருந்தாலும் தங்கள் நினைத்த காரியத்தில் வெற்றி கிடைக்க வேண்டுமென்றாலும் அவனை நினைந்து பிரார்த்தனை செய்து கொண்டு தொடங்குவது என்பது அந்த பகுதியிலே வாழ்கிறவர்களாகிய வணிகர்களுக்கு வழக்கமாக இருந்தது. குன்றக்குடியிலிருந்து ஒரு 10 கல் தூரத்தில் அமைந்திருந்த ஒரு சிற்றூரில் வாழ்ந்திருந்த தனவந்தர் ஒருவர் ஒரு பெரிய வாழைத் தோட்டம் அமைக்க வேண்டும் என்று கருதி கிணறெடுத்தார். தண்ணீர் வந்தது. பெரிய தோட்டம் போட்டு 1000 வாழைக் கன்றுகளை வாங்கி கொண்டு வந்து அந்த அழகான தோட்டத்தில் எங்கு பார்த்தாலும் நட்டுவிட்டு நிமிர்ந்து பார்த்தார். தூரத்திலே குன்றக்குடி முருகப்பெருமானுடைய திருக்கோயில் தெரிந்தது. கைகூப்பி, முருகா, ஓராண்டுக்குள் இந்த 1000 வாழையும் சரியாக வளர்ந்து புயல் முதலியவற்றால் தண்ணீர் இன்மை முதலியவற்றால் கருகாது எல்லாவற்றிலும் கொலை தண்ணீரால் முதல் கொலையை கொண்டு வந்து உன்னுடைய திருவடிக்கு காணிக்கையாக்குகிறேன் என்று பாதுகாப்பாக வேண்டுகோள் செய்தார். அவர் வேண்டியவாறே ஒரு ஆண்டுக்கு நன்றாக மழை பொழிந்தது. காற்றில்லை. முதல் தார் மிக பெரிதாக இறங்கிற்று. பழுக்க வைத்து தன்னுடைய வேலையாளை கூப்பிட்டு எண்ணி கணக்கெடுத்து ஒரு சீட்டு எழுதி கொடுத்து அவன் கையில், இதை கொண்டு போய் கோயிலாரிடம் சேர்த்து விடு என்று சொன்னானாம். நான் போகட்டுமா என்று திரும்ப திரும்ப கேட்டான். ஏதாவது வழிச்செலவுக்கு தருவார்னு. ஆனால் எதுவும் இல்லாமல் போ, ஏன் நிற்கிறாய் என்று மாதச் சம்பளக்காரனை விரட்ட தலையில் தூக்கி கொண்டு போகிறான். 10 கிலோமீட்டர் தூரம் போகிறான். நடுவழியிலே பசி வேறு தாகம் வேறு, முடியாது. எங்காவது இறக்கி வைக்கலாம் என்று கருதி இறக்கி வைத்தானா? உள்ளுக்குள்ளே இருந்து புறப்பட்ட பசி அவனை சோர்வடையச் செய்த நேரத்தில் யாரோ பேசுவது போல் இருந்தது. எனப்பா, நான் பக்கத்தில் இருக்கிற போது நீ பசித்திருக்கலாமா? முருகன் பேசுகிறானோ என்று கோயில் பக்கம் திரும்பி பார்த்தான். இல்லை, மூட்டையிலிருந்த பழம் பேசிற்று. சட்டென்று மூட்டையை திறந்து அதிலிருந்து எந்த பக்கத்தில் பித்தால் தெரியாதோ அப்படி பித்து 8 பழத்தை எடுத்து உண்டுவிட்டு பாக்கியை கொண்டு போய் கோயிலாரிடம் கொடுக்க அவர்கள் கணக்கு தவறாமல் எண்ணி பார்த்துவிட்டு 300 என்று சீட்டு அனுப்பியிருக்கிறீர்கள், ஆனால் 8 பழம் குறைகிறது என்று பதில் சீட்டு கொடுக்க படிக்க தெரியாதவன் பின்விளைவு தெரியாது கொண்டு வந்து தன் எஜமானரிடம் கொடுக்க, ஒன்றுக்கு 2 முறை எண்ணி நான் தந்திருக்கிறேன், எப்படி குறைந்திருக்க முடியும், நீதான் எடுத்து தின்றாய் என்று சாட்டையை எடுக்க அடி பொறுக்க மாட்டாது அவன் உண்மையை ஒத்துக்கொண்டானாம். வேலையை விட்டு அவனை நீக்கிவிடுகிறார். வருத்தத்தோடு படுத்து கிடக்கிற போது அவனுடைய கனவிலே இறைவன் வந்து கேட்டான், அப்பா, பழம் காணிக்கையாக்குகிறேன் என்று சொன்னாயே, என்னாயிற்று? அனுப்பினேனே, எத்தனை? 300 என்று சொன்னான். இல்லை, பொய் சொல்லுகிறாய் என்றான். இல்லை இல்லை, அந்த பாவி எட்டை எடுத்து தின்றுவிட்டான், பாக்கி பழம் வந்திருக்குமே என்றாராம் பெரியவர். முருகன் கழுக்கென்று சிரித்துக்கொண்டு, நீ அனுப்பியது 300 அல்ல, 8 பழம்தான் எனக்கு வந்து சேர்ந்தது என்றான். அவருடைய கனவு மறைந்தது. ஏழைகளுடைய பசிவயிற்றுக்கு இடப்படுகிற சோறுதான் ஆண்டவனுடைய கணக்கில் வரவு வைக்கப்படும் என்பதை தெரிந்து கொண்டால் நாமும் மனிதர்களாக வாழ்வதற்கு உரிய தகுதி உடையவர்களாக மாறிப்போவோம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.